கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
எனக்கா வேதாம்மா மன்னிச்சிடுங்க. நிச்சயதார்த்தத்துல எங்களால ஏதேதோ குழப்பங்கள் வந்துருச்சு. எங்களை மன்னிச்சிடுங்க. நாங்க கொஞ்சம் கூட இப்படி எல்லாம் நடக்கணும்னு எதிர்பார்க்கல. சாரிம்மா. ஐயோ என்ன கௌரி, எந்த குழப்பம் வந்தா என்ன, நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடந்துருச்சுல. எனக்கு இதுதான் வேணும். இனி எனக்கும் சஹானாக்கும் நிச்சயம் நல்லபடியா நடக்கும். நிச்சயம் எப்படி நல்லபடியா நடந்ததோ அதே போல கல்யாணமும் நல்லபடியா நடந்து என் மருமகன் நல்லபடியா என் வீட்டுக்கு வந்துடணும். அது நடந்துருச்சுன்னா எனக்கு அது போதும். சம்மந்தியம்மா மன்னிச்சிடுங்க. இருந்தாலும் நாங்க பண்ணது தப்பு தானே. வேதாம்மா எங்களை மன்னிச்சிடுங்கம்மா. ம் சரி, மன்னிப்பு கேட்க வேண்டியது நீங்க இல்லை. இங்க பாருங்க, நிச்சயத்துல எக்கச்சக்க குழப்பங்கள் வந்துருச்சு. நிச்சயம் நடக்குமாங்கிற இடம் வரைக்கும் வந்து அது ஒரு வழியா நல்லபடியா முடிஞ்சிருச்சு. வேதா, குருஜி தான் ஆல்ரெடி சொன்னார்ல, நிச்சயத்துலயும் சரி கல்யாணத்துலயும் சரி எக்கச்சக்க குழப்பங்கள் வரும்னு. அது எல்லாத்தையும் நம்ம தானே தாண்டணும். இதுல பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லம்மா. என்ன விதி இருக்கோ அதுபடிதான் நடந்துட்டு இருக்கு. ம் ஆமா உமையால், நீ சொல்றது சரிதான். குருஜி சொன்ன மாதிரி தான் இங்க சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நிச்சயதார்த்தத்திலேயே இவ்வளவு விஷயம் நடந்துச்சுன்னா அப்ப கல்யாணத்துல இதை விட பெருசா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, நிச்சயத்தை பாத்தீங்களா? எத்தனை குழப்பங்கள், எத்தனை குளறுபடிகள். ஏன் நிச்சயம் நடக்குமாங்கிற இடம் வரைக்கும் வந்துருச்சு. ஆமா வேதாமா, நிச்சயம் நடக்காம போயிடுமோன்னு நாங்க ஒரு நிமிஷம் எல்லாரும் பயந்துட்டோமா. இது போல கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எந்த குழப்பங்களும் வந்துடக்கூடாது. கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். என் இனியன் கல்யாணம் நல்லபடியா சிறப்பா நடக்கணும். எந்த பிரச்சனையும் எந்த தடைகளும் இல்லாம நான் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். சரி, நாளைக்கு தானே பந்தக்காலு நலங்கெல்லாம். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, சஹானாவை கூட்டிட்டு எங்க வீட்டுக்கே வந்துருங்க. இங்கே இருங்க. நலங்கு வச்சு மூணாவது நாள் கல்யாணம் தானே, அதனால நீங்க இங்கே இருங்க. கௌரி, நீங்க உங்க வீட்டுல இருங்க. எங்க சம்மந்தி எங்க வீட்டுல இருக்கட்டும். என்ன வேதா, அவங்கள மட்டும் கூப்பிட்டா எப்படி? கௌரி நீயும் வா. கௌரி, அபியை கூட்டிட்டு நீயும் வந்துரு. அண்ணன் வருவாரான்னு தெரியல, ஆனா நீங்க இங்கே இருங்க. இங்க இருந்து கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க உங்க வீட்டுக்கு போனா போதும். அந்த பொண்ணு அபியா? அபி நம்ம வீட்லயா? நோ வே. உமையால் நீ அமைதியா இரு. கௌரி நீங்க உங்க வீட்டுல இருங்க. எங்க சம்மந்தி எங்க வீட்டுல இருக்கட்டும். ஆயிரம் இருந்தாலும் அவங்க தானே எங்க சம்மந்தி. உங்களுக்கும் எங்களுக்கும் பெருசா எதுவும் இல்லைல்ல. வேதம்மா என்ன மன்னிச்சிடுங்க. என் அக்காவெல்லாம் விட்டுட்டு நாங்க கண்டிப்பா இங்க வந்து இருக்க மாட்டோம். நாங்க எங்க இருந்தாலும் என் அக்காவும் என் அக்கா குடும்பமும் எங்க கூட தான் இருக்கணும். அப்படியெல்லாம் அக்காவை விட்டுட்டு நாங்க தனியெல்லாம் வர மாட்டோம். இந்த சம்பந்தமே என் அக்கா எங்களுக்கு பார்த்து வச்சது. அவங்கள விட்டுட்டு நாங்க மட்டும் இங்க வந்து இருக்கிறதா? இல்ல வேதாமா மன்னிச்சிடுங்க. நாங்க எங்க அக்கா வீட்டுல இருந்துக்கிறோம்.
கங்கா, என்ன பேசிட்டு இருக்க நீனு? இங்க பாரு, அவங்க சொல்றது சரிதானே? ஆயிரம் தான் இருந்தாலும் நீ தான் அவங்களுக்கு சொந்தம், நீ தான் அவங்களோட சம்மந்தி. அதனால நீ இங்க இருக்கதாம்மா கரெக்டு. நீயும் சஹனா அப்புறம் தம்பி, நீங்க 3 பேரும் இங்க இருங்க. எங்களுக்கு என்ன, இந்த பக்கத்து தெருவில் தானே இருக்கோம். நாங்க எங்க தூரமாவா இருக்கோம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க எங்க வீட்டுல இருந்துக்கிறோம். கல்யாணப்ப நாங்க கரெக்டா வந்துடுறோம். நலங்குக்கு பந்த காலுக்குன்னு எல்லாத்தையும் கரெக்டா வந்துடுறோம்மா. அக்கா, நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? நீ என்ன வேணாலும் சொன்னாலும் சரி, உன்னை விட்டுட்டெல்லாம் நாங்க இருக்க மாட்டோம். இந்த சம்மந்தத்தை பார்த்து கொடுத்தது நீக்கா. அந்த நன்றியை மறந்துட்டு இன்னைக்கு சம்மந்திக்காரங்க கூப்பிடுறாங்கன்னு நான் இங்கெல்லாம் வந்து இருக்க மாட்டேன்க்கா. நீ என் கூட இருக்கியா சொல்லு, நான் கண்டிப்பா இருக்கேன். வேதாமாக்கு எப்படி அவங்க அக்கா உமையாலும் அப்படிதானேக்கா எனக்கு. நீ உன்னை விட்டுட்டுலாம் என்னால் இருக்க முடியாதுக்கா. இங்க பாருங்க கங்கா, நீங்க தான் எங்க சம்மந்தி, உங்களை மட்டும் தான் என்னால கூப்பிட முடியும். அனாவசியமா மத்தவங்களால நான் கூப்பிட்டு வச்சுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. கங்காமா, நான் எங்கம்மா இருக்கேன்? பக்கத்துல தானே இருக்கேன். வேதாம்மா சொல்றது சரிதான். நீ தான் அவங்க வீட்டு சம்மந்தி, நீ தான் அவங்க கூட இருக்கணும். எல்லா இடத்துலயும் அக்கா கூட வர மாட்டேம்மா. அக்கா, நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? வேதாம்மா, என்ன மன்னிச்சிருங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி, என் அக்கா கூட இல்லாம நாங்கெல்லாம் வந்து தனியா இருக்க மாட்டோம். என்ன மன்னிச்சிருங்கம்மா. என்ன பேசுறீங்க வேதா? நீ பேசுறதா தப்பு வேதா. அவங்க சொல்றது சரிதான். என் சம்மந்தி கரெக்டா தான் சொல்றாங்க. ஏன் வேதா, என்ன விட்டுட்டு நீ தனியா இருப்பியா? உமையால் நம்மள அவங்கள ஒண்ணா? வேதாமா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க எப்படி அக்கா தங்கச்சி பாசத்துல இருக்கீங்களோ அதே மாதிரி தானே நாங்களும் இருப்போம். இந்த பாசத்துல உங்களுக்கு வேற எங்களுக்கு வேறலாம் இல்லையே. அக்கா தங்கச்சி பாசங்கிறது எல்லாமே ஒண்ணுதானம்மா. என்ன கங்கா கூட கூட பேசிட்டு இருக்க? கொஞ்சம் நீ அமைதியா இருக்கியா? அவங்க சொல்றது தப்பு என்ன இருக்கு? அவங்க சரியா தான் பேசிட்டு இருக்காங்க. நீ தான் அவங்களுக்கு சொந்தம், நாங்க உங்களுக்கெல்லாம் ஒரு விருந்தாளி போலதான். நீ என்னடா தேவையில்லாம எதை பேசிட்டு இருக்க? இங்க பாரு, அவங்க சொல்ற மாதிரி நீங்க வந்து இங்க இருங்க. கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்ல. அவங்க சொன்னாங்கல்ல ஏதோ குருஜி என்னென்னமோ சொல்லியிருக்காங்கன்னு, அவங்க அதுக்காக தானே சொல்றாங்க. இதெல்லாம் யோசிமா. அதை விட்டுட்டு அக்கா கூட தான் இருப்பேன், அக்கா குடும்பத்தோட தான் இருப்பேன்னு நீ இந்த மாதிரிலாம் பேசுறது நல்லா இல்லை பாத்துக்க. அக்கா, உமையாலம்மா எப்படி வேதாம்மா கூட இருந்தா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறாங்களோ அதை போலதாக்கா நானும். என் கூட என் அக்கா இருந்தா எந்த பிரச்சனை வந்தாலும் நான் எல்லா பிரச்சனையும் தாண்டி போயிடுவேன்க்கா. எனக்கும் எந்த பிரச்சனையும் வராது. என் அக்கா என் கூட இருக்கும்போது என்னை எதுக்கா வந்து அண்டம்? ஓகே, ஆல்ரைட், நீங்க பாருங்க. வேதாமா சொல்லுங்கம்மா. அவங்க சொல்றத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு எப்படி உமையாலும் அப்படிதான் அவங்க உங்களை நினைக்கிறாங்க. எனக்கு நீங்க வந்து இருக்கிறதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. தாராளமா வந்து இருங்க. அவங்க கூட அவங்க அக்கா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. தாராளமா நீங்க வாங்க. உங்களை பிரிச்ச பாவம் எனக்கு வேண்டாம். பட் ஒன் திங், நீங்க மட்டும்தான் வரணும். உங்க பொண்ணு இந்த பக்கம் கூட வரக்கூடாது. ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு போனா போதும். நலங்கு வைக்கிறதுக்கும் பந்த காலுக்கும் கல்யாணத்துக்கும் மட்டும் வந்து போனா போதும். அதர்வைஸ் உங்க பொண்ணு இந்த பக்கம் வரவே கூடாது.
வேதா, நீ என்ன பேசிட்டு இருக்க? ஒன்னு கூப்பிட்டா எல்லாரையும் கூப்பிடு, இல்லையா யாரையும் கூப்பிட வேணாம். அவங்க கரெக்டா ஃபங்க்ஷனுக்கு வந்தா போதும்னு விட்டுரு. வேதாமா, நீங்க புரிஞ்சு பேசுறீங்களா புரியாம பேசுறீங்களான்னு எனக்கு தெரியல. வயசு பொண்ணை நான் தனியா விட்டுட்டு நான் எப்படிம்மா இங்க வந்து இருக்க முடியும்? இல்லம்மா, அது சரியா வராது. உங்க சம்மந்தி வேணா உங்க கூட வச்சுக்கோங்க. ஆனா நான் என் பொண்ணை விட்டுட்டு கண்டிப்பா வர முடியாதும்மா. இப்படி எல்லாத்துக்கும் தடை சொன்னா நான் என்ன பண்றது? என்ன ஒண்ணுன்னா உங்க விஷயத்துக்காக நான் இறங்கி வரணும்னு நினைக்கிறீங்களா? ஐயோ வேதாமா, நாங்க அப்படி சொல்லல. நீங்க சொல்றது நியாயமா இல்லைன்னு சொல்றேன். ஒரு வயசு பொண்ணை தனியா விட்டுட்டு நான் எப்படிம்மா இங்க வர முடியும்? எனக்கு அதெல்லாம் தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இனியன் சஹானா கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். என் உமையால் எந்த இடத்துலயும் வருத்தப்பட்டுறக்கூடாது. உமையால் சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் சொல்றேன், எங்க சம்பந்தி இங்க இருக்கணும்னு. யார் வேணா வந்திருக்கலாம், ஆனா அந்த ஆபி அவ இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, அவ்வளவுதான். என் முடிவு இதுதான். இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க.
5 நிமிஷத்துல வரணும்னு சொல்லிட்டு வந்தேன். இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. பிளட் வேற அவ்வளோ போயிட்டு இருக்கான். இவள வந்தானா இல்லையான்னு தெரியல. என்ன பண்றோம்? இன்னும் 2 மினிட்ஸ் தான் பார்ப்பேன். இவ மட்டும் வரல, நம்ம போய் தூக்கிட்டு வர வேண்டியதான்.
ஹலோ மிஸ்டர் வெற்றி டார்லிங், ஏங்க உங்களுக்கு மண்டையில மசாலா இருக்கா இல்லையா?
ஏன் இல்லைண்ணா மசாலா பொடி எதுவும் வாங்கி தூவ போறியா என்ன?
ஆனாலும் உங்களுக்கு ஏறி இருக்க மாதிரி கொழுப்பு வேற யாருக்கும் இருக்காதுங்க.
ஏய், பேசுனது போதும். 5 நிமிஷத்துல வரணும்னு சொன்னேன். ஏண்டி இவ்வளோ லேட்டா வந்தா?
ஹலோ ஹலோ, என்னங்க? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். என்ன போக போக உரிமை கூடிக்கிட்டே போகுது. முதல்ல அபி நீங்க, அப்புறம் அபி டார்லிங் நீங்க, இப்ப வாடி போடின்றீங்க.
ஏய், அப்படி தாண்டி கூப்பிடுவேன். என்னடி பண்ணுவேன்? இங்க பார், ஏற்கனவே சொன்னதுதான். நானும் உனக்கு முறைதான். வாடி போடியில என்ன வேணாலும் கூப்பிடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். எதுவும் பண்ணாம இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படு.
ஐயோ, இவங்கிட்ட கத்தி கூட பேச முடியாது. ரூம்ல வேற தனியா இருக்கும். கூட்டத்திலேயே தூக்கிட்டு வந்துடும்னு சொன்னவன் ரூம்ல வேற தனியா சிக்க இருக்கும். எதுவும் பேசக்கூடாது. ஐயோ, நான் சொன்னதெல்லாம் சீரியஸா நினைச்சுக்கிட்டீங்களா? நான் சும்மா ஜோக்கு பண்ணேன்.
நல்லா தெரியுது நீ பண்ணது ஜோக்குன்னு. நானும் நம்பிட்டேன். சரி, அதெல்லாம் போகட்டும். இப்படி வா, என் பக்கத்துல வா.
என்ன பக்கத்துலயா? இல்ல இல்ல வேண்டாம், நான் இங்கே இருக்கேன். எதுக்கு கூப்பிட்டீங்க அது முதல்ல சொல்லுங்க. அதெல்லாம் விட இந்த மாதிரி தனியா ரூம்ல எல்லாம் மீட் பண்ண கூப்பிடாதீங்க. யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்கல்ல.
என்ன தப்பா நினைப்பாங்க?
என்னன்னு என்னென்னமோ நினைப்பாங்க.
அதான் கேட்குறேன், என்னென்னமோனா என்ன? எனக்கு தெளிவா சொல்லு.
வெற்றி, சும்மா ஏதோ தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. ஒரு பொண்ணு ஒரு பையனும் ஒரே ரூம்ல தனியா இருந்தா தப்பா நினைப்பாங்கல்ல. நம்ம எதுவுமே பண்ணலனாலும் என்னென்னமோ நடந்த மாதிரி தப்பா நினைப்பாங்கல்ல.
எந்த மாதிரி தப்பா?
இவன் தெரியாத மாதிரி கேட்கறானோ இல்ல எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு என் வாயால நான் சொல்லணும்னு நினைக்கிறானோ? ஆனாலும் ரொம்ப திமிரு பிடிச்சவன். அது சரி, அப்படிப்பட்ட அம்மாக்கு இப்படிப்பட்ட புள்ளனா திமிரு இல்லாமலா இருக்கும்? அந்த திமிரு டபுள் மடங்கால இருக்கும். ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது, அங்க யாருமே எனக்காக பேசல, வெற்றி மட்டும்தான் எனக்காக பேசணும்.
என்ன எந்த மாதிரி தப்பா பேசுவாங்க? எனக்கு புரியுற மாதிரி சொல்லு. நீ சொல்றது எனக்கு புரியலல.
உண்மையாவே நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியலையா?
சத்தியமா புரியலடி. எப்படி பேசுவாங்க நீ சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அது நீங்களும் நானும் கசாமுசா பண்ணிட்டோமான்னு நினைப்பாங்க.
கசா முசாவா அப்படின்னா என்னடி?
ஐயோ, நம்மளை சோதிக்கிறானே வெற்றி. நம்மளை தப்பாவே நினைக்க மாட்டாங்க. நம்மளை பாக்குறவங்க எல்லாரும் அடடே நல்ல பிள்ளைங்க அப்படிதான் நினைப்பாங்க. போதுமா?
ஏண்டி எனக்கா எதுவும் தெரியாது? எனக்கெல்லாம் எல்லாம் தெரியும். ஆனாலும் உன் வாயால கேட்டு தெரிஞ்சுக்கலாமே நினைச்சேன். நீ எனக்கு மேல கேடியா இருக்கே, வாயை திறப்பேனான்னு இருக்கேன். சரி, இதெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம். கையில ரத்தம் போயிட்டு இருக்கு, முதல்ல அதை பார்ப்போம். சரி, கசமசா பத்திலாம் நான் அப்புறமா தெரிஞ்சுக்கிறேன். முதல்ல நீ பக்கத்துல வா.
பக்கத்துலயா? வெற்றி, எது வந்தாலும் இப்படியே சொல்லுங்க, நான் இப்படியே கேட்டுக்கிறேன். நீங்க பேசுறது என் காதுல விழுதுல, அப்படியே கேட்டுக்கிறேன். என்ன விஷயம் சொல்லுங்க.
ஏய், உன்னை என்ன ஏதாவது பண்றதுக்கா பக்கத்துல கூப்பிடுறேன்? நம்பி வா, எதுவும் பண்ண மாட்டேன். இப்ப நீயா பக்கத்துல வரலாம், நான் வந்தா வேற மாதிரி ஆயிடும், பாத்துக்க.
ஹலோ, என்ன ஏதாவது பண்ணுவீங்களாக்கோ? நீங்க பண்ற வரைக்கும் என் கையை பூ பறிக்கும்.
எனக்கு எல்லா உரிமையும் இருக்குடி, எது வேணாலும் நான் பண்ணுவேன். உன்னோட சம்மதத்துக்காக தான் காத்துட்டு இருக்கேன். நீ மட்டும் ஊனும் சம்மதத்தை கொடுத்தேன்னு வச்சுக்கேன், உன்னை மொத்தமா நான் எடுத்துப்பேன்டி. ஏய், வல வலன்னு பேசாதடி, வாடி பக்கத்துல.
ரொம்ப கெஞ்சறானே பயப்புல. சரி, நம்ம பக்கத்துல போவோம். எதுக்கு தான் கூப்பிடறான்னு தெரியலையே. ம், சொல்லுங்க. அத பக்கத்துல வந்துட்டல, என்ன என்ன விஷயம்? எதுக்கு இப்படி என்ன தனியா மீட் பண்ணணும்னு சொன்னீங்க? என்ன?
இப்படி வந்து பெட்ல உட்காரு.
வெற்றி, எனக்கு வெளியில வேலை இருக்கு. நீங்க விஷயம் என்னன்னு சொல்லுங்க. நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க. நீங்க விஷயம் என்னன்னு சொல்லுங்க. என் அம்மா சித்தின்னு எல்லாம் தேடிட்டு இருப்பாங்க. நான் உங்களை உடனே பார்த்துட்டு போலான்னு வந்தா நீங்க என்ன பக்கத்துல வான்றீங்க, பெட்ல உட்காருன்றீங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
ஏய், உன் கையில அவ்வளோ பிளட் போயிட்டு இருக்குடி, யாரும் அதை பத்தி கேர் பண்ணவே இல்லை. எல்லாரும் மாதிரியெல்லாம் என்னால் இருக்க முடியாது. வா, அதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்க தான் நான் கூப்பிட்டேன். நீ உட்காரு, உனக்கு நான் அதுக்கு மருந்து போட்டு விடுறேன், உட்காரு.
வெற்றி, அது ஒன்றும் இல்லை, சின்ன காயம் தான், சரியாயிடும். அது கொஞ்ச நேரத்தில் தண்ணியில் கழுவிட்டா போயிடும். இதுக்காகவா கூப்பிட்டீங்க? இதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா தண்ணி ஊற்றி கழுவிட்டா போதும், போயிடும். நான் போகிறேன், நான் போய் வேலையை பார்க்குறேன்.
ஏய் நில்லுடி, ஒருத்தர் கூப்பிட்டு இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கான், என்னமோ தண்ணி ஊற்றி கழுவிட்டா போயிடும்ன்ற. இங்க பாரு, அப்படிலாம் தண்ணி படக்கூடாது. தண்ணி பட்டா இன்ஃபெக்ஷன் அதிகமாயிடும். செப்டிக் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம்டி. உட்காரு, நான் பார்க்குறேன்.
இல்லை வேண்டாம், நான் போகிறேன்.
உட்காருடின்னு உட்காருடி.
ஆ.
ஏய் என்னடி ரொம்ப வலிக்குதா?
ரொம்ப இல்லை, ஆனால் லைட்டாக வலிக்குது. நீங்கள் இறுக்கமாக கட்டு போடுறீங்களா, அதனால கொஞ்சம் லைட்டாக வலிக்குது.
ஏய் சாரிம்மா, கொஞ்சம் டைட்டாக கட்டினாதான் பிளட் வருது நிற்கும்ல, அதனால தான் கொஞ்சம் பொறுத்துக்க.
ம் சரி.
அபி ரொம்ப வலிக்குதாடி?
இல்லை, நீங்கள் தான் இப்போ சொன்னீங்கல்ல பிளட்டு நிற்கணும்னா கொஞ்சம் டைட்டாக கட்டி தானே ஆகணும், அதனால பரவாயில்ல.
ஏய் நான் கேட்டது காயத்தோட வலி இல்லை, மனசுல இருக்க வலியை கேட்டேன். சாரிம்மா, மம்மி ஒன்றும் அப்படி பேசியிருக்க கூடாது. மம்மிக்காக நான் சாரி கேட்குறேன்டி, சாரிடி.
வெற்றி, இல்லை எதுக்கு நீங்கள் போய் சாரியெல்லாம் கேட்டுக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல விடுங்க.
<laughs> ஏய் அத்தனை பேர் மத்தியில் மம்மி உன்னை எப்படி ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுனாங்க, அதுவும் சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் வச்சு. உண்மையா உன் மனசுல வலி இல்லைன்னு சொல்ல அடி, வலிக்குது தானே?
யாருக்கு தான் வலிக்காது, எனக்கும் வலிச்சது. ஆனால் அக்கா ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும்ல, நல்லபடியாக நடந்துச்சுல்ல. ஆன்ட்டியும் அதை தானே ஆசைப்பட்டாங்க, அதுக்கு தானே அவங்களும் இவ்வளோ கோவப்பட்டாங்க. நானும் அக்கா ஃபங்க்ஷனுக்காக தானே எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். ரெண்டு பேரோட தாட்டும் ஒன்று தானே, அதனால எனக்கு வலி பெருசாக தெரியல, பரவாயில்ல.
அபிமா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலடி. மம்மி ஏன் உன் மேல இவ்வளோ கோவமா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு, மம்மி ஒன்று எதுவும் சொல்லாம நான் பாத்துக்கிறேம்மா. இனிமே மம்மி எதுவும் சொல்லாத அளவுக்கு நான் கண்டிப்பா பாத்துக்கிறேன்டி.
வெற்றி, ஆன்ட்டி என்னை ஏதோ சொன்னாங்க, நீங்களும் மற்றவங்கள மாதிரி அமைதியாக இருந்துட்டு போக வேண்டியதானே? உங்களுக்கு ஏன் என் மேலே இந்த கரிசனம்?
என்னாலலாம் மற்றவங்க மாதிரி அமைதியெல்லாம் வேடிக்கை பார்க்க முடியாது. தப்பு பண்ணது மம்மியா இருந்தாலும் சரி, டேடியா இருந்தாலும் சரி, தப்பு தப்பு தான்னு எடுத்து சொல்றவன் நான். என் மம்மி என்னை அப்படிதான் வளர்த்துருக்காங்க. என்னையே இப்படி வளர்த்தவங்க அவங்க தப்பா இருப்பாங்களா என்ன? அவங்களும் இப்படிதான் இருப்பாங்க. ஆனா மம்மி, எனக்கு என்னமோ மம்மி உன்னை மனசார திட்டுற மாதிரி எனக்கு தெரியல. உள்ள வேற ஏதோ ரீசன் வச்சுட்டு திட்டுறாங்களோன்னு எனக்கு தோணுது.
மம்மி பேசின பேச்சு, அவங்க உன்னை ஹர்ட் பண்ணது, இதெல்லாம் எவ்வளோ காயத்தை கொடுக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்டி. அந்த காயத்தோட வலி நீ இப்போ அனுபவிச்சுட்டு இருப்பேன்னு எனக்கு அதுவும் தெரியும்டி. அட்லீஸ்ட் அந்த வலிக்கு நான் மருந்தா இருக்கலாம்ல.
வெள்ளி நிலவே வீண் சோகம் ஏனடி மானே ஏனடி. முல்லை மலரே முல்லை மலரே உன் பாரம் தீர்ப்பவர் யாரு கூறடி.
வெற்றி, அதான் கட்டு போட்டுட்டீங்களா? விடுங்க, நான் போறேன்.
ஏய், இப்போ எங்கே போக போற? கொஞ்ச நேரம் இங்கேயே படுத்து ரெஸ்ட் எடு. இதுக்கப்புறம் நீ எதுவும் செய்ய வேண்டாம். கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு. நான் போய் ஆண்டி கிட்ட பேசுறேன், சரியா?
இல்ல இல்ல வெற்றி, நீ போய் அம்மா கிட்டலாம் எதுவும் பேச வேண்டாம். நீ விடு, நான் போறேன்.
ஏ அபி, சொன்னா கேளு. இங்க பாரு, இப்பதானே கட்டு போட்டிருக்குது. இருடி, இப்ப எதுக்கு எழுந்து போற? ஏய் நில்லுடி, இங்க பாரு, இப்ப நிக்க போறியா இல்லையா? ஏய்,
ஆ வெற்றி, விளையாடாதீங்க. யாராவது நம்மளை இங்க இப்படி பார்த்தா ஏதாவது நினைப்பாங்க. நான் போறேன், விடுங்க.
யார் என்ன நினைச்சாலும் சரி, அப்படியெல்லாம் உன்னை விட முடியாது. தப்பா தானே நினைச்சா நினைச்சிட்டு போட்டோம். இதுல தப்பு என்ன இருக்கு? எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. எது வேணா நினைச்சிட்டோம்.
வெற்றி, விளையாடாதீங்க. பாத்தீங்கல்ல ஆண்டி எப்படி எல்லாம் பேசுனாங்கன்னு. ஆண்டிக்கு என்னமோ தெரியல, என் மேல ஒரு கோவம். அப்படி இருக்கும்போது நீங்க என்கிட்ட இவ்வளோ க்ளோஸ் எல்லாம் பேசுறது நல்லதுக்கு இல்லை. இங்க பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் என்கிட்ட இருந்து தள்ளியே இருங்க. நானும் அப்படிதான் உங்க பக்கத்துல வர மாட்டேன், தூரமாவே இருக்கேன். ஏன்னா நீங்க எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கேன். நம்ம ரெண்டு பேருக்கும் <laughs> எதுவுமே செட் ஆகாது, சரியா? நீங்க நீங்க இருக்கிற இடத்துல இருங்க, நாங்க நாங்க இருக்கிற இடத்துல இருக்கோம்.
ஏய், எல்லாம் செட் ஆகும்டி. அது என்ன செட் ஆகாது? அதெல்லாம் செட் ஆகும். நான் பாத்துக்கிறேன்டி.
என்ன நீங்க பாத்துக்க போறீங்க? இங்க பாருங்க, முதல்ல உங்களுக்கு எனக்கு என்ன இருக்கு? நம்ம ரெண்டு பேரும் இப்படி பேசி பழகிறதே தப்பு. சொன்ன கேளுங்க, இதெல்லாம் சரியா வராது. எனக்கு வர வர பயமா இருக்கு. என் மனசுக்குள்ள என்னென்னமோ தோணுது. ப்ளீஸ் வெற்றி, என்னை விடுங்க, நான் போறேன். உங்களுக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
என்ன கேட்டா என்ன சம்பந்தம் இருக்கா? ஏய், என்ன சம்பந்தம் இல்லைன்னு கேளுடி. நான் யாருன்னு தெரியாம, என் முகம் தெரியாம, என் பேர் தெரியாம, என் குரலை மட்டுமே உன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு என்னோட நீ வாழ்ந்துட்டு இருக்கடி. நானும் அப்படிதான். நீ யாரு எவருன்னு தெரியாம உன்னை என் மனசுக்குள்ள வச்சுட்டு இருந்தேன். நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா நீ தான் இன்னும் என்னை கண்டுபிடிக்காம இருக்க. ப்ளீஸ் டி, என்னால உன்னை பக்கத்துல வச்சுக்கிட்டு உன்கிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்லாம இருக்க முடியல. தயவு செஞ்சு சீக்கிரமா நான் தானு கண்டுபிடிடி. Please D.
ஏ அபி, எனக்கு நீ வேணும்டி. அப்படிலாம் உன்னை விட முடியாது. என் உயிரோட நீ கலந்துட்டேடி. இனிலாம் என்கிட்ட இருந்து உன்னை யாராலும் பிரிக்க முடியாது. மம்மி என்ன நினைச்சாலும் சரி, எனக்கு நீ தாண்டி. என் மம்மிக்கு நீ தான் மருமக. அவங்க எவ்வளவு தூரம் போறாங்கன்னு நானும் பார்க்கறேன். மம்மிக்கு ஏதோ ஒரு விஷயம் மனசுக்குள்ள பட்டுட்டு இருக்கு. அதனால்தான் உன்னை அவாய்ட் பண்ணணும்னு அவங்களே என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. என் மம்மியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அபி, என் உயிரடி நீ. என் மொத்த உயிரும் நீ மட்டும் தாண்டி. அபி ப்ளீஸ் என்னை சீக்கிரம் கண்டுபிடிடி. என் மனசுல இருக்க காதல உன் கண்ணை பார்த்து உன் கண்ணத்தை பிடிச்சு எல்லாத்தையும் கொட்டணும் போல இருக்குடி. ப்ளீஸ் டி, என்னை சீக்கிரம் கண்டுபிடிடி. Love you D, love you so much D.
வெற்றி, என்னை இப்போ நீங்கள் கூப்பிட்டீங்களா? என்கிட்ட இப்போ நீங்கள் ஏதாவது பேசுனீங்களா?
என்ன சொன்ன? கூப்பிட்டீங்களாவா? பாத்தியா, என் மனசுல ஒன்று நினைக்கிறேன்டி. அது உன்னை எந்த அளவுக்கு உன் மனசுல உணர வைக்கிறது பாத்தியா? அதனால்தான் நான் மனசுக்குள்ள நினைக்கிறது உனக்கு புரியுது. ஏய், என்ன சம்பந்தமான்னு கேட்டல, இதுதாண்டி உனக்கும் எனக்கும் உள்ள சம்பந்தம். நீயும் நானும் ரெண்டு பேரும் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோண்டி. நீ நான் யாருன்னே தெரியாம என்னை உன் மனசு முழுக்க சுமந்துட்டு இருக்கடி. அபி ப்ளீஸ், நான் தான் உன் உயிருன்னு சீக்கிரம் கண்டுபிடிடி. என்னால இதுக்கு மேல முடியாதுடி. எனக்கு என் காதலை உன்கிட்ட சொல்லணும்டி. எப்படியாவது சொல்லணும் அபி. அபி ப்ளீஸ் டி, நான் தாண்டி உன் வெற்றி. எப்படியாவது தெரிஞ்சுக்கோடி.
எங்க வேணா போய்க்க, நீ என்ன விட்டு போயிடாம இருந்தாலே அது போதுமே.
பிறவி எடுக்க வேண்டும், அதிலும் உன்னையே நேசிக்க வேண்டும். உன் காதலுக்காக ஏங்க வேண்டும், உனக்காக உயிர் விட வேண்டும்.
அபிமா,
வெற்றி,
அபிமா, நான் தாண்டி உன் வெற்றி. என்ன தாண்டி உன் மனசு முழுக்க நினைச்சிட்டு இருக்கேன். ஏ அபி, சீக்கிரம் நான் தானே தெரிஞ்சுக்கோடி. தெரிஞ்சுக்கிட்டேன் என்கிட்ட வந்துடுடி ப்ளீஸ் டி. என்னால இதுக்கு மேலெல்லாம் காத்திருக்க முடியலடி. எனக்கு உன் காதல் வேணும்டி. ஏ, நேரடியா எனக்கு நீ உன் காதல் எனக்கு தரணும்டி.
உயிரே உயிரே உடம்பில் சிறந்தது எதுவென்று தவித்திருந்தேன், அதை இன்றுதான் கண்டுபிடித்தேன்.
கண்ணே உன்னை காட்டியதால் என் கண்ணே சிறந்ததடி. உன் கண்களை கண்டதும் இன்னொரு கிரகம் கண்முன் திறந்ததடி.
வெற்றி மாமா.
ஏ அபி, என்ன அஞ்சலி என்ன?
இல்லை மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் உங்களை தேடிட்டு வந்தேனா நீங்க இங்க இருந்தீங்க மாமா.
அஞ்சலி, நான் இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்கேம்மா, நான் அப்புறம் பேசட்டுமா? நானும் அபியும் பேசிட்டு இருக்கோம், நான் உன்கிட்ட அப்புறம் பேசுறேன் சரியா? நீ போ, நீ போய் முதல்ல சாப்பிடு. நீ இன்னும் சாப்பிடல தானே? போ, போய் முதல்ல சாப்பிடு.
இல்லை மாமா, நான் உங்ககிட்ட கொஞ்சம், அம்மாவும் சித்தியும் என்னை தேடிட்டு இருப்பாங்க, நான் போறேன்.
அபி கொஞ்சம் நில்லு. அஞ்சலி, நான் அப்புறம் பேசுறேம்மா உன்கிட்ட. ஏய் இரு, இப்ப எங்க போற?
இல்லை நான் போறேன், அம்மா தேடுவாங்க.
அபி நில்லு. அபி என்ன அஞ்சலி பாரு, உன்னால அபி போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருக்க கூடாதா? அவளுக்கு இப்பதான் கட்டு போட்டு விட்டு இருந்தான், சரியா கூட போடல, அதுக்குள்ள ஓடிட்டான். சரி நீ சொல்லுமா, என்ன எதுக்கு என்ன தேடிட்டு இருந்த?
இல்லை, ஃபங்க்ஷன் முடியட்டும், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். எனக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்க முடியுமா ப்ளீஸ்?
பேசணுமா? ம், பேசலாம். சரி ஃபங்க்ஷன் முடியட்டும், என்ன பேசணுமோ சொல்லு, பேசலாம் சரியா?
ம் சரிங்க மாமா.